ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை. ஆல்ரெடி நான் கடலைப்பருப்பை ஊற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு மசிச்சு வச்சுருக்கேன். அது கூட சால்ட்டும் சோம்பு வந்து நான் ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருக்கேன் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வாழைப்பூ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த மிக்ஸு சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஆல்ரெடி காய வச்சு வச்சுருக்கேன். இது கூட இப்போது அரைச்சி வச்ச மாவோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன வாழைப்பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அந்த உருண்டை பிடிச்சா வடை பக்குவத்துக்கு வரணும். அப்படி வரலன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிடிச்சிக்கோங்க. நான் அதுக்குள்ளேயே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டீ போடுறதுக்கு பால் ஆல்ரெடி காய வச்சு வச்சுட்டேன். எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வடை தட்டி போட்டாச்சு. வடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் சூப்பராக வந்திருக்கு வடை. ஃபஸ்ட் டைம் வாழைப்பூ வடை செய்கிறேன், எப்படி இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். பட் எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்திருக்கு. நான் சின்ன வானல் வச்சதுனால 2-3 தடவை போடுற மாதிரி ஆகிடுச்சு. இதே பெரிய வானல் வச்சுருந்தா கொஞ்சம் பெருசு பெருசாக தட்டி போட்டிருக்கலாம். பட் ஓகே, வடை சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா வரும்னு சொல்லிட்டு. உங்களில் எத்தனை பேருக்கு வாழைப்பூ வடை பிடிக்கும்? வாழைப்பூ வடை சாப்பிட்ருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு குக்கிங் வீடியோ அடுத்தடுத்து வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் வடை போட்டாச்சு. அதுக்குள்ளே அந்த பக்கம் காஞ்சிட்டு இருந்த பாலில் டீ போட்டாச்சு. டீயும் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ டீ, வடை, அது கூடவே பிஸ்கெட்டு. இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ். நீங்கள் ஈவினிங் டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி வீடியோஸ் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாருக்கும் பாய்.